வணக்கம். இன்றைய செய்திகள். கடலூர் மாவட்டம் குறிஞ்சிப்பாடி அருகே கூலி தொழிலாளியை தாக்கி அவரது பைக்கை திருடிய போலீஸ்காரர் உட்பட மூன்று பேரை போலீசார் கைது செய்துள்ளனர். அந்த கூலி தொழிலாளி கடந்த பத்தொன்பதாம் தேதி இரவு அவரது பைக்கில் தியாகவல்லி கிராமத்திற்கு சென்று கொண்டிருந்தார். புதுச்சத்திரம் அடுத்த கம்பளிமேடு மெயின் ரோடு அருகே அவர் சென்றபோது அடையாளம் தெரியாத மூன்று பேர் அவரை கத்தியால் வெட்டி பைக் மற்றும் மொபைல் போனை திருடிச் சென்றதாக கூறப்படுகிறது. துணை ஜனாதிபதி பதவிக்கு தமிழரை பிரதமர் modi நிறுத்தியுள்ளார். திமுக தமிழரை எதிர்க்கிறது. திமுக காங்கிரசுக்கு எதிரான கட்சிகள் அனைத்தும் துணை ஜனாதிபதி தேர்தலில் ஒன்றிணைந்து வாக்களிக்க வேண்டும் என்று தமிழக பாஜக மூத்த தலைவர் டாக்டர் தமிழிசை சவுந்தரராஜன் கூறியுள்ளார். அத்துடன் விஜய் மாநாட்டால் தாக்கம் ஏற்பட்டிருப்பது போல பேசுகின்றனர். அதைவிட மத்திய அமைச்சர் அமித்ஷாவின் தமிழக வருகைதான் அதிக தாக்கத்தை ஏற்படுத்தும். அவர் அனைத்து மாநிலங்களிலும் வெற்றியை நிரூபித்து காட்டியவர். திருநெல்வேலியில் நடக்கும் பூத் கமிட்டி முகவர்கள் மாநாடு வாயிலாக தமிழகத்தில் பாஜகவுக்கு பூத்திற்கு ஆட்கள் இல்லை என்று யாரும் பேச முடியாது. அந்த அளவுக்கு சரித்திரம் படைப்போம் என்றும் தமிழிசை சவுந்தரராஜன் கூறியுள்ளார். மதுரையில் நடைபெற்ற தவெக மாநாட்டில் பதினேழு பேர் வெயிலால் மயக்கமடைந்துள்ளனர். இருநூற்று ஐம்பது பேருக்கு மருத்துவ முகாமில் சிகிச்சை அளிக்கப்பட்டது. நடிகர் விஜயின் தவெக சார்பில் விக்கிரவாண்டியில் நடந்த முதல் மாநாட்டில் விஜயின் பெற்றோர் மேடைக்கு கீழே அமர்ந்திருந்தனர். இரண்டாவது மாநாடு நேற்று மதுரையில் நடந்தது. மேடையில் அவர்கள் முன்வரிசையில் அமர வைக்கப்பட்டனர். மதியம் மூன்றே முக்கால் மணிக்கு மாநாட்டு சிறப்பு பாடலுடன் தலைவர் விஜய்க்கு வரவேற்பு அளிக்கப்பட்டது. மதியம் மூன்று மணி ஐம்பது நிமிடங்களுக்கு மேடையின் முன் அமைக்கப்பட்ட ரேம்ப் வாக் மேடையில் அவர் நடந்தார். பத்து நிமிடத்தில் ரேம்ப் வாக் முடிந்து விஜய் மேடைக்கு திரும்பினார். அரை மணி நேரம் பேசிய விஜய் மாலை ஐந்து மணி இருபத்தி நான்கு நிமிடங்களுக்கு பேச்சை முடித்தார். ரேம்ப் வாக்கின் போது தொண்டர்கள் உற்சாக மிகுதியில் தடுப்புகளை தாண்டி மேடை ஏறிய போது பவுன்சர்கள் அவர்களை தடுத்து நிறுத்தினர். அங்கே நின்று விஜய் செல்ஃபி எடுத்துக்கொண்டார். தொண்டர்கள் கையில் வைத்திருந்த துண்டை விஜயை நோக்கி வீசினர். மேடை அருகே அமைக்கப்பட்டிருந்த நாற்பது அடி கொடிக்கம்பத்தில் அவர் கொடியேற்றினார். மாநாட்டு மேடையில் கட்சியின் மாவட்ட செயலாளர்கள் நூற்று பதினெட்டு பேர் அமர்ந்திருந்தனர். உங்க விஜய் நான் வர்றேன் என்கிற வரிகளில் விஜய் பாடி இசையமைப்பாளர் தமன் இசையமைத்த கட்சியின் கொள்கை விளக்க பாடல் காணொலி காட்சியாக திரையிடப்பட்டது. எக்ஸ் தளத்தில் இந்த கட்சியின் மாநாடு ட்ரெண்டிங்கில் முதலிடம் பிடித்தது. விஜயை பார்த்த சந்தோஷத்துடன் அவரது பேச்சை கூட கேட்காமல் சிலர் பாதியிலேயே புறப்பட்டு சென்றனர். கட்சி மாநாட்டில் ஆறு தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டன. அதில் பரந்தூரில் விவசாய நிலங்களை அழித்து புதிய விமான நிலையம் கட்டும் முடிவை கண்டித்தல், சுதந்திரமான நியாயமான முறையில் தேர்தல் நடைபெறுவதை உறுதி செய்தல், தமிழக மீனவர்கள் கைது செய்யப்படுவதையும் அவர்களின் படகுகள் பறிமுதல் செய்யப்படுவதையும் தடுக்க தவறி வரும் மத்திய மாநில அரசுகளுக்கு கண்டனம், ஆணவ கொலைகளை தடுக்க தனி சட்டம், தமிழக அரசு கொண்டு வர வேண்டும். தமிழகத்தில் பெண்கள், குழந்தைகளுக்கு பாதுகாப்பற்ற சூழ்நிலை நிலவுவதற்கும் சட்டம் ஒழுங்கு அடியோடு சீர்குலைந்து இருப்பதற்கும் காரணமான நிர்வாக திறனற்ற கபட நாடக திமுக அரசுக்கு கண்டனம். அவுட் சோர்சிங் முறையில் காலி பணியிடங்களை நிரப்பாமல் டிஎன்பிஎஸ்சி உள்ளிட்ட தேர்வு வாரியங்கள் வாயிலாக நேர்மையான முறையில் காலி பணியிடங்களை நிரப்ப வேண்டும் என்பன உள்ளிட்ட ஆறு தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டன. ஓய்வு பெறும் காலத்தில் ஒருவர் அரசியல் கட்சி துவங்கியுள்ளார். அவர் அதிமுகவை விமர்சித்தால் மக்களே அதை ஏற்க மாட்டார்கள் என்று எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி பேசியுள்ளார். தீய சக்தி திமுகவை வீழ்த்தவே அதிமுகவை எம்ஜிஆர் தொடங்கினார். தமிழகத்தில் யார் புதிய கட்சி துவங்கினாலும் அதிமுக தலைவர்களின் பெயரை சொல்லித்தான் ஆக வேண்டும். சிலர் அதிமுக யார் கையில் இருக்கிறது என்று கேட்கின்றனர். அவர்களுக்கு அரசியல் தெரியாது, அதனால் இப்படியெல்லாம் கேட்கின்றனர். இது கூட தெரியாமல் கட்சிக்கு தலைவராக எப்படி இருக்க முடியும்? நாட்டில் என்ன நடக்கிறது என்பதே அவர்களுக்கு தெரியவில்லை. ஒரு கட்சி ஆரம்பித்தவுடன் ஆட்சியை பிடித்துவிட முடியாது. செடி உடனே மரமாகி விடாது. எடுத்த உடனே எந்த இயக்கமும் மக்களுக்கு நன்மை செய்துவிட முடியாது. எம்ஜிஆர் கட்சி துவங்கி ஐந்து ஆண்டு காலம் தன்னுடைய உழைப்பை கொடுத்து பணியாற்றினார். பின்தான் ஆட்சியை பிடித்தார். ஜெயலலிதாவும் அப்படித்தான். எடுத்ததுமே முதல்வராகிவிடவில்லை, மக்களுக்கு உழைத்துத்தான் முதல்வரானார். தமிழகம் இந்த அளவு உயர்ந்திருப்பதற்கு முப்பத்தி ஓரு ஆண்டுகள் ஆட்சி செய்து மக்களுக்காக அதிமுக உழைத்ததுதான் காரணம் என்றும் எடப்பாடி பழனிசாமி பேசியுள்ளார். அத்துடன் அவர்கள் வந்துதான் மக்களை காப்பாற்றப் போவது போல சினிமாக்காரர் ஒருவர் அடுக்குமொழியில் பேசி வருகிறார். யாரை சொல்கிறேன் என்பது சொல்லாமலேயே அனைவருக்கும் புரியும். திரைப்படங்களில் நடித்து அதன் வாயிலாக வருமானம் பெற்று ஓய்வு பெறும் காலத்தில் ஒருவர் அரசியல் கட்சி துவங்கியுள்ளார். அவர் அதிமுகவை விமர்சித்தால் மக்களே அதை ஏற்க மாட்டார்கள் என்றும் எடப்பாடி பழனிசாமி பேசியுள்ளார். ஹிந்து முன்னணி மாநில தலைவர் காடேஸ்வரா சுப்பிரமணியம் அறிக்கை ஒன்றை வெளியிட்டுள்ளார். அதில் கடந்த இரண்டு நாட்களில் என்ஐஏ எனப்படும் தேசிய புலனாய்வு முகமை தமிழகத்தின் பல்வேறு இடங்களில் நடத்திய சோதனையில் முஜிபுர் ரஹ்மான், அஷ்ரப் அலி, முஸ்டாக் அகமது உள்ளிட்ட பலரை கைது செய்துள்ளது. கொடைக்கானலில் ஆம்பூர் பிரியாணி என்ற பெயரில் பிரியாணி கடை நடத்தி வரும் இம்தாத்துல்லாவை என்ஐஏ கைது செய்தது. தமிழகத்திலேயே அவர்கள் இத்தனை நாட்களாக தலைமறைவாக இருந்த போதும் தமிழக அரசு அவர்களை பிடிக்கவில்லை. தேர்தலில் இஸ்லாமியர்களின் வாக்கு பாதிக்கப்படுமோ என்ற அச்சத்தில் திமுக அரசு அவர்கள் மீது நடவடிக்கை எடுக்கவில்லை. சட்டத்திற்கு புறம்பாக தமிழகத்தில் தங்கியிருக்கும் வெளிநாட்டு நபர்கள் மற்றும் பயங்கரவாதிகளை கண்டறிந்து அவர்களை கைது செய்ய வேண்டும் என்று காடேஸ்வரா சுப்பிரமணியத்தின் அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது.
புதிதாக ஒரு நிலைப்பாடு எடுத்தால் அதில் உறுதியாக நிற்க வேண்டும். பழைய அரசியலையே எடுத்துக்கொண்டு வருவதற்கு புதிதாக ஒரு கட்சி தேவையில்லை என்று நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் தெரிவித்துள்ளார். தேர்தலில் போட்டியிட்டு வென்று மக்களின் பிரதிநிதியாக அமைச்சர், முதலமைச்சர் என பதவிக்கு வருவோர் குற்ற செயல்களில் ஈடுபட்டால் பதவி நீக்கம் செய்வது என்பது ஏற்புடையதுதான். மத்திய அரசு கொண்டு வந்துள்ள இது போன்ற சட்டம் இல்லையெனில் ஊழல், லஞ்சம் போன்றவற்றை யாராலும் தடுக்க முடியாமல் போகும். இதுபோல தேர்தலில் ஓட்டுக்கு பணம் கொடுக்கும் வேட்பாளர் அடுத்த பத்து ஆண்டுகள் தேர்தலில் நிற்கக்கூடாது என்ற சட்டத்தையும் கொண்டு வர வேண்டும். விஜயின் தமிழக வெற்றிக் கழகம் கட்சிக்காவது கட் அவுட் பேனர் வைத்த பின் அவற்றை அகற்றச் சொல்கின்றனர். ஆனால் எங்களையெல்லாம் அவற்றை வைக்க விடாமலே தடுக்கின்றனர் என்றும், புதிதாக கட்சி துவங்கி நடத்துபவருக்கு திமுகவை ஒழிப்பது மட்டுமே லட்சியமாக இருக்கக்கூடாது, ஆட்சிக்கு வந்தால் என்ன செய்வேன் என்பதை பற்றித்தான் சொல்ல வேண்டும் என்றும் சீமான் பேசியுள்ளார். அதிமுக பொதுச் செயலாளராக எடப்பாடி பழனிசாமி தேர்வு செய்யப்பட்டதை எதிர்த்து சென்னை சிட்டி சிவில் நீதிமன்றத்தில் தாக்கல் செய்த வழக்கின் விசாரணைக்கு தடை விதித்த உத்தரவை சென்னை உயர்நீதிமன்றம் திரும்ப பெற்றுள்ளது. சி பி ராதாகிருஷ்ணன் தமிழகத்திற்கு என்ன செய்தார் என கேட்கும் திமுக எம்பி கனிமொழி, மத்திய அரசு நடத்திய ஆபரேஷன் சிந்தூரை ஆதரித்து வெளிநாடுகளுக்கு இந்திய அரசு பிரதிநிதியாக சென்றபோது தமிழுக்கும் தமிழருக்கும் பாஜக என்ன செய்தது என ஏன் கேட்கவில்லை என்று நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் கேள்வி எழுப்பியுள்ளார். திராவிடம் என்பது சமஸ்கிருத சொல், மாடல் என்பது ஆங்கில சொல். இது இரண்டையும் இணைத்து வைத்துத்தான் பித்தலாட்டம் செய்து கொண்டுள்ளனர். ஆன்லைன் சூதாட்டத்தை தடை செய்துள்ளனர். அதற்காக சட்டம் கொண்டு வந்துள்ளனர். அதை மனதார வரவேற்கிறேன். தெருவுக்கு தெரு மதுக்கடைகளை திறந்து வைத்துவிட்டு தமிழக அரசு போதையை ஒழிப்பேன் என கூறினால் யாரும் அதை நம்ப வேண்டுமா? குடிசை ஒழிப்பு என்று கூறி குடிசைகளை கொளுத்தி விடுவது மாதிரி மது ஒழிப்பு என கூறி மதுவை குடித்துவிட்டுதான் ஒழிக்க முடியுமா என்றும் சீமான் கேள்வி எழுப்பியுள்ளார். சிறுநீரகம் விற்பனை முறைகேடு தொடர்பான குற்றச்சாட்டிற்கு முகாந்தரம் இருக்கும் பட்சத்தில் அவற்றுக்கு வழக்கு பதிய வேண்டும், பின்னர் விசாரணையை துவக்க வேண்டும் என்று உயர்நீதிமன்ற மதுரை கிளை அறிவுறுத்தியுள்ளது. சேலம் மாவட்டம் பாச்சாம்பாளையம் அருகே சாலையோரம் நின்று கொண்டிருந்த ஈச்சர் லாரி மீது ஆம்னி வேன் மோதியதில் மூன்று பேர் உயிரிழந்துள்ளனர். இந்த விபத்திற்கு ஓட்டுநர் தூக்க கலக்கத்தில் இருந்ததே காரணம் என்றது முதல்கட்ட விசாரணையில் தெரியவந்துள்ளது. நாடு முழுவதும் உள்ள உயர்கல்வி நிறுவனங்களில் இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்தாம் ஆண்டிற்கான திறந்த நிலை கல்வி மற்றும் ஆன்லைன் படிப்புகளில் மாணவர் சேர்க்கையை வரும் பதினைந்தாம் தேதி வரை நடத்திட பல்கலைக்கழக மானியக் குழுவான யுஜிசி அறிவுறுத்தியிருந்த நிலையில் தற்போது அந்த அவகாசம் அக்டோபர் பதினைந்தாம் தேதி வரை நீட்டிக்கப்பட்டுள்ளது. இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றன. மீண்டும் நாளை சந்திப்போம். வணக்கம்.